இலங்கை மருத்துவ சபையின் தலைவர் பதவிக்கு தனது பெயர் பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக பேராசிரியர் கொல்வின் குணரத்ன தெரிவித்தார். இந்த பதவிக்கு பேராசிரியர் காலோ பொன்சேகாவை நியமிக்காமல் வேறு ஒருவரை நியமித்தால் தொடர் பகிஷ்கரிப்பில் ஈடுபடவுள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்தது.
இலங்கை மருத்துவ சபை பாராளுமன்ற சட்டம் ஒன்றின் மூலம் உருவாக்கப்பட்டுள்ளதுடன் 1924ஆம் ஆண்டு 24ஆம் இலங்கை மருத்துவ சபை சட்டத்தின் கீழ் செயற்படுகின்றது. மருத்துவ சபை 25 உறுப்பினர்களை கொண்டது. சபையின் தலைவரது பதவிக்காலம் 5 வருடங்கள் ஆகும். 2012ஆம் ஆண்டில் இருந்து இதுவரை இலங்கை மருத்துவ சபையின் தலைவராக காலோ போன்சேகா செயற்பட்டார். கடந்த டிசம்பர் 31ஆம் தேதி பேராசிரியர் காலோ போன்சேகாவின் பதவிக்காலம் முடிவடையவிருந்ததுடன் பின்னர் அவரின் பதவிக்காலத்தை மேலும் 6 மாதங்களினால் நீடிக்க சுகாதார அமைச்சு தீர்மானித்தது. எனினும் இந்த பதவிக்கு பேராசிரியர் கால்வின் குணரத்ன நியமிக்கப்பட உள்ளமை தொடர்பில் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றது.
මෙහෙම ගියොත් මල්වතු අස්ගිරි පාර්ශවයේ මහානායක හාමුදුරුවෝරුත් මාරු කරා.
இவ்வாறு சென்றால் மல்வத்து மற்றும் அஸ்கிரிய மகாநாயக்க தேரர்களையும் நீக்குவர், பேராயரையும் நீக்கிவிடுவர். இவ்வாறு நிலைமை ஏற்பட முடியாது. இந்த நாட்டின் பல்கலைக்கழக மாணவர்களை வீதியில் இறக்கி 88ஆம் 89ஆம் ஆண்டு நிலைமைகளை மீண்டும் ஏற்படுத்த இடமளிக்க வேண்டாம். மருத்துவ கட்டளை சட்டத்தை பாதுகாக்கும் பொறுப்பு அரசாங்கத்துக்குள்ளது. அதன்படி செயற்படுங்கள்.
බිඳවට්ටන්න කටයුතු කරන්න එපා. ඒ තුලින් මේ රටේ රෝගීන්ට ජීවිත වලින් වන්දි ගෙවන්න වෙනවා.
දැන් මේ
5 வருட காலம் நிறைவடைந்த பின்னர் காலோ பொன்சேகாவின் சேவை காலத்தை 6 மாதங்களால் நீடித்ததாக சுகாதார அமைச்சர் கூறுகின்றார். அவ்வாறு வழங்க முடியாது. நியமனம் வழங்கினால் அது 5 வருடங்களுக்கு செல்லுபடியாகும். அவரின் சேவையை 6 மாதங்களுக்கு வரையறுக்க சுகாதார அமைச்சரினால் முடியாது. அவ்வாறான ஒரு விடயம் மருத்துவ கட்டளை சட்டத்தில் இல்லை. 6 மாதங்களுக்கு முன்னர் சுகாதார அமைச்சர் காலோ பொன்சேகாவை மேலும் 5 வருடங்களுக்கு நியமித்துள்ளார் என்பதே எமது நிலைப்பாடாகும்.
කරලා තියෙනවා.
මහාචාර්ය කාලෝ ෆොන්සේකාගේ තනතුර
பேராசிரியர் காலோ பொன்சேகாவின் பதவியை மாற்றி பேராசிரியர் கொல்வின் குணரத்ன அல்லது வேறு ஒருவரை நியமித்தால் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் மீண்டும் எவ்வித அறிவிப்புமின்றி தொடர் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட வாய்ப்புள்ளது.
යොමු වෙන්න ඉඩ තියෙනවා.
මැරෙනකන් දෙයියෝ. මේ පොඩි දරුවෝ අරගෙන ඊයේ අදයි දෙකේම.
ඊට පස්සේ ඔවුන් කිව්වේ මට තජුදීන්.
தாஜுதீனின் மரண விசாரணை நிறைவடையும் வரை சந்தர்ப்பம் வழங்குமாறு கோரினர். தற்போது அந்த விசாரணை நிறைவடைந்துள்ளது. எனவே அந்த மருத்துவ சபையின் கோரிக்கைக்கு நாங்கள் இடம் அளித்தோம். தனக்கு தொடர்ந்தும் பணியாற்ற முடியாது என்று காலோ பொன்சேகாவை கூறுகின்றார். முடியுமானால் இதனை காலோ பொன்சேகாவிடமே கேட்டு பாருங்கள். தற்போது அவருக்கு 84 வயதாகின்றது. அவருக்கு 90 வயதாகும் வரை இந்த பதவியை வழங்குமாறு மருத்துவ சபை கூறுகின்றது. காலோ பொன்சேகாவுக்கு இல்லாத வருத்தம் தற்போது இவர்களுக்கு ஏற்பட்டுள்ளது.
எமது செயற்பாடு சட்ட விரோதம் என்றால் நீதிமன்றம் செல்ல முடியும். அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் ஒரு நீதிமன்றம் அல்ல. அரசாங்கம் சட்டங்களை ஆராய்ந்தே செயற்படுகின்றது. நியமனத்தை 5 வருடங்களுக்கு வழங்க வேண்டும் என்றாலும் 6 மாதங்களுக்கே நான் வழங்கினேன். அந்த 6 மாதம் நிறைவடைந்த பின்னர் அது நிறைவடையும். அநீதியான விடயங்களுக்கு பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபடுவதாக இருந்தால் மக்கள் அதனை பார்த்துக் கொள்வர்.